ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம குரு வக்ரம் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குரு வக்ரம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா குருன்னா ஒரு நல்ல கிரகம், நிச்சயமாக நல்ல பலனை தருவார், சுப கிரகம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. அப்போ அது வக்கரம் அப்படின்னோடனே எதிர்மறையான பலன்களை தரும், அப்போ அது கெடுபலனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயமாக எல்லாரும் எடுத்துக்கொள்கிறார்கள். உண்மையில் அது அப்படி அல்ல. எந்த கிரகமுமே வக்கரம் என்றால் பின்னோக்கி செல்வது அப்படின்னு ஒரு கான்செப்ட் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எந்த கிரகமும் பின்னோக்கி செல்லாது. இல்லை இல்லை, ராகு கேது மட்டும் பின்னோக்கி செல்லுகின்ற, எப்பவுமே வக்கர நிலையில் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற இரண்டு சாயா கிரகங்கள் இருக்கு. அப்போ இந்த குரு வக்கரம் அப்படின்னா என்ன, குரு வக்கரமாக போகிறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு மாத்திரம் இல்லை, எந்த ஒரு கிரகமுமே வக்கர கதியில் செல்லுகிறது அப்படின்னா அது ஒரு மாயையான தோற்றம். உதாரணமாக இப்போ நம்ம ரயிலில் ஒரு ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கோம். திடீர்னு நம்ம ட்ரெயின் கிளம்புறது. நம்ம ட்ரெயின் கிளம்பும்போது எதிரில் நிற்கிற ரெண்டு ட்ரெயின் நம்ம எதிர் திசையில் போகிற மாதிரியான ஒரு தோற்றம், மாயமான தோற்றம். ஆனால் அந்த ட்ரெயின் நின்றுட்டு தான் இருக்கும், நம்ம ட்ரெயின் தான் மூவ் ஆயிருக்கு. அந்த மாதிரி தான் வக்கரகதி அப்படிங்கிறது. கிரகங்கள் வக்கரமாக வராது ராகு கேதுவை தவிர. அப்போ என்ன இது கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியனிலிருந்து குரு சனி இதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி இருக்குது. அந்த நீள்வட்ட கோள் வடிவ அதோட சுற்றுப்பாதையில் அது இரண்டு முனைகளில் அதிக தூரமாக இருக்கும். அந்த இடைப்பட்ட தூரம் அதிகமாக இருக்கின்ற அந்த நிலையில் குரு சனி இரண்டு பேருடைய பலாபலன்கள் கொஞ்சம் குறையிறதோ அல்லது மாற்றத்தை அல்லது சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். இதுதான் வக்கரம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம முகத்துக்கு பக்கத்தை டார்ச் அடிச்சிங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். அதுவே 100 அடி தள்ளி இருந்து நம்ம முகத்துக்கு நேராக டார்ச் அடித்தா எப்படி ஒரு மெல்லிசான ஒளிவட்டம் தெரிகிறதோ அது மாதிரி தான் சூரியனிலிருந்து. பொதுவாக சூரியன் நடுநாயகமாக இருந்து சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுழன்று வருகின்றன. அப்போ அந்த சூரியனிலிருந்து ஒரு கிரகம் தள்ளி ரொம்ப அதிக தூரத்தில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அதோட ஒளியானது கொஞ்சம் பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ குரு சனி ரெண்டு கிரகங்களும் முக்கியமாக வக்கரம் பெறும்னு சொல்லலாம். எல்லாமே வக்கரம் பெறும். மற்றவர்கள்லாம் வக்கரம் என்பது சில நாட்கள் அல்லது ஒரு வாரம் அதிகபட்சம் இருக்கலாம். குருவும் சனியும் மட்டுமே அதிக நாட்கள் வக்கரமாக இருக்கிற ஒரு தன்மை கொண்டது. இப்போ இந்த குரு வக்கரம் கூட 116 நாட்கள் இருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 அன்று ஆரம்பிக்கின்ற அந்த வக்கர கதி ஆனது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறது. ஏற்கனவே சனி பகவான் வக்ர நிலையில தான் போயிட்டுருக்கார். அப்போ அந்த வக்கர நிலையில இருக்கிற அந்த கிரகம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிரகம் ஒரு ராசியில இருந்து பலனை தருகின்ற அந்த அமைப்பில் அதிக தூரத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்ற போது அந்த கிரகத்தினுடைய சலனமானது சற்று பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் தருகின்ற பலன்களும் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும். இதை தான் வக்கர பலன் அப்படின்னு சொல்லறோம். பொதுவாக லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ, லக்னம் வலுப்பெற்றிருந்தாலோ, நடக்கின்ற தசாபுக்திகள் வலுவாக இருந்தாலோ இந்த குரு வக்ரம் சனி வக்ரம் போன்றவைகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் குரு தசாபுக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் போன்ற குருவினுடைய தசாபுக்திகள் நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த குருவினுடைய வக்கர பலன் சற்று தூக்கலாக தெரியும். ஆகவே யாருக்கெல்லாம் குரு தசாபுக்திகள் அந்தரம் சூட்சுமம் பிராணன் நடக்கிறதோ அவங்களுக்கு அந்த குருவினுடைய பலாபலன்கள் ஒரு தெரிகின்ற வகையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். ஆனால் கண்டிப்பாக அந்த குரு வக்ர பலன் ஒரு மாறுபட்ட பலனை தரும். நம்ம எதிர்பார்த்து குருக்கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அந்த பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அது மாத்திரம் இல்லாமல் அந்த குரு இந்த வக்கர காலத்தில் எந்தெந்த ராசிகளை பார்க்குறாங்களோ அது பெரிய அளவில் மாறுதல் இல்லை. ஏன்னா இந்த தடவை ரிஷப ராசியிலேயே வெறும் நட்சத்திர பாதங்கள் அடிப்படையில் தான் குரு வக்கர நிலையில் போகிறார். ஆனால் 116 நாட்கள், ஒரு 3 மாதம் 20 நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டம் குருவினுடைய பலாபலன்கள் 12 ராசிக்கும் சற்று மாறுதலுக்கு உட்பட்டது. எந்த மாதிரியான மாறுதல் இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். அன்பிற்கினிய சிம்ம ராசி அன்பர்களே, இப்போ நம்ம குரு வக்கரம் அடைகின்ற அந்த நிலையில் சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது 9ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024 வக்ரகதியில் செல்லுகின்ற குரு பகவான் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வருடம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த இடைப்பட்ட 116 நாட்களும் சிம்மராசிக்கு கிடைக்கின்ற பலாபலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம குரு பயிற்சியும் போது பார்த்தோம், 10வது வீட்டில் குரு வர்றதுனால ஜீவனஸ்தானம் பலப்படுகின்றது. குருவோட பார்வையும் சிறப்பாக இருக்கிறதுனால சிம்மராசிக்கு யோகமான பலன்களை எல்லாம் சொல்லியிருப்போம். இப்போ குரு வக்கரம் அடைகின்ற போது அந்த பலன்களில் சில மாறுபட்ட பலன்களை பெறப்போகிறார்கள் சிம்ம ராசிக்காரர்கள். என்ன மாதிரியான பலன்களை பெறுவார்கள் அப்படின்னு பார்க்கலாம். குருவை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு 5 மற்றும் 8வது வீட்டு அதிபதி, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாக குரு பகவான் வருகிறார். சிம்ம ராசி என்பது ஸ்திர ராசியானதால் 9வது வீடு தான் பாதகாதிபதி. அதனால் குரு பாதகஸ்தானமோ அல்லது பாதக ஸ்தானாதிபதியோ அடையாமல் இருப்பது ஒரு விதத்தில் நல்லதுதான். மிதுனம் கடகம் போல் அல்ல. ஆனாலும் 10வது வீட்டில் குரு பகவான் ஜீவனம் சம்பந்தப்பட்ட பல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருந்தவர் இந்த 116 நாட்கள் வக்ர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற இந்த சூழ்நிலையில கொஞ்சம் மாறுபாடான பலன்களை தரப்போகிறார். உதாரணமாக ஐந்தாவது வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், மிக முக்கியமாக படிப்பு புத்திசாலித்தனத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், ஒருவருடைய நற்பண்புகள் ஒழுக்கத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், கல்வி பற்றி சொல்லுகின்ற இடம் புத்திரஸ்தானம் என்று சொல்லுவார்கள். ஆகவே ஐந்தாவது இடம் மிக முக்கியமான நிறைய பலன்களை தர இருக்கின்ற இடம். அந்த வீட்டின் அதிபதி குரு வக்கரம் பெறுகிறார். அடுத்தது அஷ்டமஸ்தானம், எட்டாவது வீட்டு அதிபதி அவமானங்கள், கௌரவ குறைச்சல், மரியாதை இல்லை போன்ற விஷயங்களுக்கு காரகம் பெற்ற எட்டாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அப்போ ஒரு மிக அற்புதமான ஆதிபத்தியம் பெறுகிறார் குரு. மற்றொன்று சற்று பாதகமான ஆதிபத்தியம் பெறுகிறார். அப்போ இது இரண்டு கலப்படமான ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் வக்கர நிலை அடைகின்ற காரணத்தினால சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கின்ற பலாபலன்களும் கொஞ்சம் கலப்படமாக தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் யாருக்கெல்லாம் குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் இதெல்லாம் நடக்கிறதோ அவங்களுக்கு இந்த பலன்கள் கொஞ்சம் அதிகப்படியாக பொருந்தும். இல்லை உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கிற ஜாதகம், அதாவது நம்ம பிறக்கும்போது தயார் செய்யப்படுகின்ற அந்த ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்கும்போது இப்போ இந்த வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்கின்ற குருவோட பலன் ஒத்துப்போகும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் ஜாதகத்தில் வக்கரம் இல்லாத நிலையில இப்போ வக்கரம் பெறுகின்ற இந்த அமைப்பானது சற்று பாதகத்தை கண்டிப்பாக தரத்தான் செய்யும். அதுவும் குறிப்பாக தசாபுக்திகள் குருவுக்கு சாதகமாக இருக்கின்ற போது. இன்னும் சொல்லப்போனால் சிம்ம ராசிக்கு குரு பகவான் நட்பு கிரகம்தான். ஆனாலும் அந்த குரு பகவான் வக்கரம் பெறுகின்ற காரணத்தினால சில குழப்பங்களையும் நம்மளோட அதிரடி முடிவுகளை கொஞ்சம் சோதிக்கிற மாதிரி இருப்பார். ஏன்னா சிம்மம் என்றாலே நம்ம முடிவுகளை வேக வேகமாக எடுக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் திடீர் திடீரென்று முடிவுகளையும் முன்வைத்த காலை பின் வைக்காத ஒரு குணத்தையும் கொண்டவர். ஆகவே நம்ம அவசர அவசரமாக எடுக்கிற சில முடிவுகள் நமக்கு சாதகம் இல்லாமல் போகக்கூடும். அதனால் கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கணும். குறிப்பாக 10வது வீடு வேலையை பற்றி சொல்லுகின்ற இடம், நம்முடைய ஜீவனம் பற்றி பேசுகின்ற இடம். அதனால் யாரோ ஒருத்தர் ஏதோ சொன்னாங்கிறதுக்காக வேலையை விட்டுட்டெல்லாம் வரக்கூடாது. யோசிக்கணும், நாளைக்கு நம்ம வேலை இல்லாமல் தவிக்கும் போது நம்மளோட நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கணும். நமக்கு பின்னாடி மனைவி மக்கள் இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம், அல்லது தாயார் பெற்றவர்கள் இருக்கலாம். அப்போது அவசர முடிவு எடுக்கக்கூடாது வேலை விஷயமாக. அதுவும் குறிப்பாக வேலையில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தால் அது நாளைக்கு இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி மாறக்கூடிய தன்மை கொண்டது. நமக்கு பிரச்சனைகள் வருகின்ற போது பதற்றம் இல்லாமல் அதை சமாளிக்கின்ற சாதுரியம் வேண்டும். சிம்மராசிக்கு முரட்டுத்தனமான முடிவு அல்லது உடனே எடுக்கின்ற முடிவு தான் இருக்கும், அதுதான் பாதகமாக போகும். ஆகவே இந்த சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை விஷயத்தில் வேலை உங்களுக்கு பிடிக்கலை அல்லது வேலையில் ஏதோ ஒரு பிரச்சனை, முதலாளிக்கும் உங்களுக்குமே பிரச்சனைன்னு வச்சுப்போம். அடுத்த வேலையை தயார் செய்து கொண்டு இந்த வேலையை விடணும். அப்படி கடன்லேயே வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. இப்போ கடன் வாங்காதவங்க யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏதோ ஒரு இஎம்ஐ கட்டிகிட்டு இருப்போம். வீடுக்காக இருக்கலாம், நகை வாங்கியிருக்கலாம், டிவி வாங்கியிருக்கலாம், அல்லது கார் வாங்கியிருக்கலாம், ஸ்கூட்டர் வாங்கியிருக்கலாம். அப்போ நம்ம வேலையை திடீர்னு விடுறதுனால இதெல்லாம் பெரிய அளவில் பாதிக்கும். நமக்கு பாதிப்புகள், பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக நம்முடைய குணாதிசயங்களில் மாறுபாடு ஏற்படும். நேர்மையாக சம்பாதிக்கணும்னு நினைப்போம், ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைப்போம். கையில் பணம் இல்லாத போது நம்முடைய ஒழுக்கமும் நேர்மையும் கொஞ்சம் தள்ளி வைக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும். ஆகவே சிம்ம ராசி என்பர்கள் பொதுவாகவே அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். குறிப்பாக பதட்டமாக இருக்கும்போது எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இல்லை வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பொதுவாக நம்ம இந்த வேலை விஷயமாக இந்த குரு வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்கின்ற இந்த 116 நாட்களிலுமே பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். டெய்லி போகிறோம், வேலை பார்க்குறோம், வீட்டுக்கு வரோம், அவ்வளோதான். அந்த மாதிரி இருப்பது நல்லது. ஏன்னா வேலை விஷயத்தில் நிச்சயமாக இடமாற்றம், பதவி உயர்வு ஏதாவது ஒன்று வரும். சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும், ஆனால் வேறு ஊரில் போட்டுருவாங்க, குடும்பத்திலேருந்து தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். சில சமயங்களில் நமக்கு வர வேண்டிய பதவி உயர்வு நமக்கு ஜூனியராக இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அப்போ நம்ம போய் அந்த சம்மந்தப்பட்டவங்களை மென்மையாக கேட்கலாம், தப்பில்லை. சாதாரணமாக அது பெருசாக இருக்காது. ஆனால் இப்போ மென்மையாக கேட்டால் கூட அது பிரச்சனையாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தில் நம்மளை ஒதுக்கிட்டு கீழே இருக்கிறவனுக்கு ப்ரமோஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம மௌனமாக இருப்பது தான் சரியானது.
மற்ற நேரத்தில் நமக்கு அந்த கிரக நிலைகள் நல்லா இருக்கும்போது நம்ம பேசினா அது பெருசாக தெரியாது. ஆனால் இந்த நேரத்தில் நம்ம எது பேசினாலும் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வாய் கொஞ்சம் அடக்கி வச்சுக்கணும். பண விஷயத்தில் தேவையில்லாமல் கேம்பிளிங் மாதிரி ஸ்டாக்கில் போடுறது, அது ஷேரில் போடுறது போன்ற விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரே நாளில் லட்சாதிபதி ஆகணும்னு நினைக்காம ஒவ்வொரு படியாக ஏறினா போதும், இருக்கிற கை காசு வெளியில் செலவாகாமல் இருந்தால் போதும், சேமிப்புகள் குறையாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். ஆகவே இந்த நேரத்தில் இந்த குரு பகவான் வக்கரம் மாத்திரமல்ல, சனி பகவானின் வக்கரமும் உங்களுக்கு பொறுமையை கற்றுத்தரப்போகிறார்கள். நம்ம பொறுமையாக இருக்கிறது எப்படி அப்படின்னு, ஏன்னா சிம்ம ராசிக்கு அந்த பொறுமை அப்படிங்கிறதே கிடையாது. அப்போ அந்த சிம்ம ராசிக்கு பொறுமையை சொல்லிக் கொடுக்க போகிறார்கள் இந்த ரெண்டு வக்கர கிரகங்களும். சோதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும். அதை நம்ம பொறுமையாக கையாண்டா அந்த சோதனைகளும் பிரச்சனைகளும் தானாகவே மறைஞ்சிரும். சூரியனை கண்ட பனித்துளி மாறின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எந்த விதமான முயற்சிகளும் தேவையில்லை. நம்ம பதட்டப்பட்டு சில முடிவுகள் எடுத்தால் பிரச்சனை மேலும் விஸ்வரூபந்தான் எடுக்கும். அதனால் கொஞ்சம் சிம்ம ராசி அன்பர்கள் கவனமாக, பொறுமையாக, சில நேரங்களில் மௌனமாக இருப்பது நல்லது. அதே மாதிரி ஐந்தாவது வீட்டு அதிபதினு சொன்னேன். அதாவது ஐந்தாவது வீட்டில் இருக்கிற குரு பகவான் வக்கரம் அடைகிறார். சில நேரங்களில் காதல் கசக்கக்கூடும். நம்ம காதலிக்கிறவங்க எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும்னு நினைப்போம். நம்ம ஏதாவது சொல்ல போக அது பிரச்சனையாக மாறி காதலுக்கே வேட்டு வைக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். அதனால் கொஞ்சம் எல்லா இடத்துலையுமே நம்ம வாயை வச்சுன்னு பேசாமல் இருக்கணும். அந்த வாக்குஸ்தானம் தான் நமக்கு எதிரியாக மாறக்கூடிய பல சந்தர்ப்பங்களை காணலாம். அதனால் காதலிக்கின்ற போது கூட இந்த 116 நாட்களும் சற்று குறைச்சலாக பேசி எந்த தேவையில்லாத வாக்குறுதிகளை எல்லாம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அப்போ தான் காதலை காப்பாற்ற முடியும். அப்போ தான் அந்த காதல் திருமணத்தை நோக்கி நகரும். அதே மாதிரி படிப்பு சம்பந்தமாக குழந்தைகளோட படிப்பு கவன சிதைவுகளை பெறக்கூடும். ஏதாவது விளையாட்டில் அதிக கான்சன்ட்ரேட்டட் பண்ணி இந்த படிப்பை கோட்டை விடக்கூடிய தன்மையும் இருக்கும். சில சமயங்களில் விளையாடுறது நல்லதுதான் நம்ம நினைப்போம். ஆனால் அது படிப்பை பாதிக்கிறதுன்னு கொஞ்சம் பின்னாடி தான் தெரியும். அதுக்கப்புறம் நம்ம அவங்கள மீட்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா குழந்தைகள் ரொம்ப ஸ்டெபானாக இருக்கக்கூடியவர்கள். அதனால் ரொம்ப கவனமாக குழந்தைகள் விஷயத்தில் அவங்களுக்கு சின்ன முதல்ல ஆரம்பத்திலேயே எடுத்து சொன்னால் அவங்க கேட்டுப்பாங்க. ஒரு விளையாட்டில் தீவிரமாக அவங்க ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள அதுலேருந்து மீட்டுட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் குழந்தைகள் படிப்பு விஷயத்தில், குழந்தைகளுடைய விளையாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொன்னதுனால பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடும். முடிஞ்சவரை அந்த பிரச்சனைகளை இந்த 116 நாட்களுக்கு பிறகு பார்த்துக்கலாம். கொஞ்சம் அதுக்கு கால தாமதங்கள் செய்து வந்தால் நல்லது. இந்த நேரத்தில் பிரச்சனையை நம்ம கையில் எடுத்தோம்னா பிரச்சனை கையை மீறி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்கள் கூட நீதிமன்றத்தை நாட வேண்டிய கட்டாயத்தை ஏற்படும். அதனால் சிம்ம ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருக்கணும், பேச்சை குறைச்சிக்கணும். அதே நேரத்தில் முடிவுகளை அவசர அவசரமாக எடுக்கக்கூடாது, மெதுவாக எடுக்கணும். பணத்தை தேவையில்லாத இடத்தில் டெபாசிட் செய்கிறது ஆபத்தாக முடியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. வேலை செய்கின்ற இடத்துல கொஞ்சம் பொறுமையை காக்கணும். நமக்கு அங்கே சில மரியாதை குறைவு ஏற்பட்டாலும் பரவாயில்ல, அவங்களோட நிலைமை அப்படி அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இருந்தால்தான் நம்ம வேலையை காப்பாற்றிக்க முடியும். அந்த வேலையை காப்பாற்றினா தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அதனால் சிம்மராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக சிம்மராசி என்பர்களுக்கு யாருக்கெல்லாம் குரு திசை, குரு புக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் நடக்கிறதோ அவங்கெல்லாம் அதிகபட்ச கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் குரு பகவான் 10வது இடத்துல வக்கரமாக சஞ்சாரம் செய்தாலும் வேலையில் சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். சில பேருக்கு வேலையில் ஏதாவது இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். காரணம், அவங்க ஜாதகத்தில் குரு வக்கரமாக சஞ்சாரம் செஞ்சுட்டு இருப்பார். ஏன்னா ஜாதக குருவும் வக்கரமாக இருந்து இப்போ நடக்கிற வக்கர குருவும் இருந்ததுன்னா அவங்களுக்கு அது ஒரு ஜாக்பேட்டாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்போது சிம்ம ராசி என்பர்களுக்கே ரெண்டு விதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். ஒரு சிம்ம ராசிக்கு ஜாக்பாட் அடிக்கும், இன்னொரு சிம்ம ராசிக்கு படாத பாடுபடுத்தும். அதனால் யாருக்கு குரு பகவான் வக்கரமாக ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் வக்கரமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால் சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து இந்த 116 நாட்களும் சொடக்கு போடுற நேரத்தில் போயிடும். அதனால் கவலைப்படாமல் அடுத்த கட்ட விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போட்டிங்கன்னா எல்லா விதத்திலும் நன்மைகளாக முடியும்.